Keema Manchurian gravy இது ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இதுக்கு சப்பாத்தி, பரோட்டா, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. இதை சாதத்துலேயும் போட்டு பசங்க சாப்பிட்லாங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீமா மஞ்சூரியன் பண்ணுறதுங்க chicken keema chicken keema cut பண்ணி சின்ன சின்ன பீஸாக வச்சுருக்குதுங்க. இஞ்சி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குது, பூண்டு சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குது, வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிருக்குது. கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. பற்ற வச்சு கடாயை போட்டாச்சுங்க. கடாயை போடுறதுக்கு முன்னால் உள்ளே இருக்கிற ஈரமெல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், ஜாஸ்தியாக வேணாம், ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் போதும். எண்ணெய் காஞ்ச உடனே நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த சிக்கன் கீமா போட்டுக்கலாங்க. இந்த கீமா வந்து கொஞ்சம் வெள்ளை கலர் வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. இப்போ கீமா ஃப்ரை பண்ணதை தனியாக எடுத்து வச்சுருச்சுங்க. இதில் வந்துங்க கடலை மாவு ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுங்க ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு அப்படியே கலந்துக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டாக கலந்துக்கலாம். உருண்டை உருண்டை பிடிக்கிற மாதிரி கலந்துக்கலாங்க. மஞ்சூரியன் செய்கிறதுக்கு மாதிரி உருண்டை பிடிக்கிறது பக்குவமாக பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் உதிரி இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவோ இல்லை கடலை மாவோ ஏதோ கொஞ்சம் கலந்துக்கலாம். ஏன்னா உருண்டை பிடிக்கணும் நம்ம. இப்போ வந்து இந்த இந்த மஞ்சூரியன் பால்ஸ் ரெடி பண்ணிடலாங்க. வேணா கொஞ்சம் கையில் கூட எண்ணெய் கூட கொஞ்சம் தொட்டுக்கலாங்க. தொட்டுட்டு கரெக்டாக அந்த பால்ஸ் கரெக்டாக ரெடி பண்ணிடலாம்.
Keema Manchurian balls ready ஆகிடுச்சுங்க. அடுப்பில் வானொலி போட்டாச்சுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கீமா மஞ்சூரியன் பால்ஸை போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் மாத்திரம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இன்னும் பால்ஸ் எல்லாம் நல்லா வேகணும். இப்போ எல்லாம் அந்த பால்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். கிரேவி பண்ணுறதுங்க வெங்காயம் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணிடுது, தக்காளியும் பெரிய பீஸாக தான் கட் பண்ணிடுது. ஏன்னா அதை மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம் அதை. அப்புறம் கேப்சிகம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருங்க. இது இல்லாமல் மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய். இப்போங்க இந்த பெருசாக நறுக்கி வச்ச தக்காளி, வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டுங்க. அதில் வந்துங்க இந்த கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ரெடியாக அரைச்சிக்கலாம். இப்போங்க மஞ்சூரியன் கிரேவி ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. மஞ்சூரியன் கிரேவி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அடுப்பில் வானொலி வச்சுட்டுங்க எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. அது காஞ்ச உடனே இதுலங்க இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனேங்க நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த மசாலா கொட்டிக்கலாம். அதில் மிக்சியில் அரைச்சி வச்சது என்னென்னாங்க, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சாச்சுங்க. அதை அப்படியே ஒன்றா வானலியில் ஊற்றியாச்சுங்க. அப்படியே இல்லை இந்த குறுக்கால நறுக்கி வச்ச கேப்சிகம்ங்க, கேப்சிகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஜஸ்ட் ஃபார் டேஸ்ட். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்ச உடனேங்க இந்த செய்து வச்ச பால்ஸ் போட்டுக்கலாம், மஞ்சூரியன் பால்ஸை போட்டுக்கலாங்க. அதில் கொஞ்ச நேரம் அப்படியே அதுவும் வேகட்டுங்க, இது நல்லா ஊறட்டும். ஒரு முக்கால் ஸ்பூன் உப்புக்கு உப்பு போட்டுக்கலாங்க, முக்கால் ஸ்பூன் மிளகு பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்த உடனே இது ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. சிக்கன் மஞ்சூரியன் நல்லா ஊறி இருக்குங்க. அதில் கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் போட்டாச்சு, கொஞ்சம் வச்சுருக்குது. கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஃப்ரை கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு மஞ்சூரியன் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க, எப்படி இருக்குது பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சைட் டிஷ் வச்சுக்கலாங்க. எந்த இதுக்கு வேணாலும் பரோட்டா, சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் சைட் டிஷ் வச்சுக்கலாம். சாதத்துலேயும் போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாங்க. சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். Okay friends, thank you very much for வாட்சிங். Thank you.